கூறுவேன். அந்த வகையில் ஒரு வேறுபட்ட ஒரு எழுத்தாளராகத்தான் நான் திருமதி கௌசி அவர்களை பார்க்கின்றேன். இவரின் எழுத்துக்கள் உண்மையில் நான் அந்த முந்தின வெளியீடை பார்த்த பொழுது, நான் வாசித்த பொழுது எனக்கு 2-3 தடவை எனக்கு கண்ணீர் துளித்தது. அந்த எழுத்தின் தாக்கம் அப்படித்தான் ஒரு எழுத்தாளரின் எழுத்திருக்க வேண்டும். அதாவது நாங்கள் சும்மா வெறும் பழைய இலக்கியங்களையும் பழைய புராணங்களையும் எழுதுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை. யதார்த்தத்தை எங்கள் சமுதாயத்துக்கு இன்றைக்கு என்ன தேவையோ அதை எழுத வேண்டும். எங்களுடைய ரவி மாஸ்டர் சொன்ன போல ஆணித்தரமாக இன்றைக்கு என்ன தேவை அதை எழுதுங்கள். அந்த வகையில் திருமதி கௌசி அவர்களின் எழுத்தை நான் நன்றாக உணர்ந்திருக்கின்றேன். அவன் எழுத்துக்கள் நிச்சயம் ஒரு சமுதாயத்தின் மாற்றத்துக்கு வழிகோலும் என்பதுதான் எனது கருத்தாக அமைகின்றது. அடுத்தது அவருடைய அந்த புத்தக அந்த சென்ற புத்தகங்கள் இரண்டு, இந்த புத்தகம் பற்றி எனக்கு தெரியாவது நான் வாசிக்கவும் இல்லை, தான் வாசிப்பேன். அந்த இரண்டு புத்தகங்களையும் நான் பார்த்த பொழுது உண்மையில் அது எனக்கு ஒரு ஆச்சரியப்பட விஷயம் என்னவென்றால், மிகவும் அழகுறம் இருந்தது மட்டுமல்லாமல் அந்த அநேகமான எழுத்துக்கள் வன்முறையை தூண்டக்கூடிய எழுத்துக்கள் அங்கே பதியப்படவில்லை. நான் பார்த்தேன், ஆழமாக பார்த்தேன், வன்முறைகள் என்ற இடங்கள் இல்லை அங்கே. அதாவது அவர் இலகு தமிழிலே எழுதியிருக்கின்றார், வாசிப்பவர்களை வாசிக்க தூண்டும் வகையில் எழுதியிருக்கின்றார், நல்ல தமிழ் சொற்களை பிரயோகிச்சிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த எழுத்தாளர் ஒரு பெண் விடுதலைக்குரிய அடிப்படை காரணங்களை கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த எங்களுடைய சமுதாயத்தின் ஒரு மாற்றத்துக்கான ஒரு எழுத்தாளரை தான் நான் அவரை பார்க்கின்றேன். அவர் ஒரு அதாவது இன்றைய இந்த புதைந்து கொண்டிருக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயத்தின் ஒரு கீட்டாக, ஒரு பார்வைக்காக அவர் எழுதவில்லை, தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக பதிகின்றார். தன்னுடைய எழுத்துக்கள் ஊடாக எங்களுடைய சமுதாயத்துக்கு போய் சேரும் என்ற ஒரு நம்பிக்கையில் எழுதி கொண்டிருக்கின்றார். அப்படியாக வளர்ச்சி கண்டு இன்று மூன்றாவது படைப்பாக இங்கே படைப்பதற்கு எல்லோரும் சொல்லுவார்கள், ஒரு ஆணின் வெற்றிக்கு பின் பெண் இருக்கிறார் என்று. ஆனால் இங்கே இந்த பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஆண் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? உண்மையில் திரு சிவபாலன் அவர்கள் போற்றப்பட வேண்டியவர், வாழ்த்தப்பட வேண்டியவர். அவரின் பொறுமை, விட்டுக் கொடுப்பு, தியாகம் அனைத்தும் இந்த பெண்மணியின் முயற்சிக்கு ஊன்றுகோலாக இருந்திருக்கின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு, இவரின் இந்த புத்தகம் நீங்கள் வேண்டும் பொழுது 2-3 புத்தகங்களை வேண்டுங்கள். அதை நீங்கள் உங்கள் வேறு யாருக்கும் பிறந்த நாள் பரிசாகலும் கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, நிச்சயம் கௌசி அவர்கள் வருடா வருடம் ஒரு புத்தகத்தை வெளியிடுவார் என்று நான் நம்புகின்றேன்.
உண்மையில் இந்த எழுத்தாளர் சிற்பி நீண்ட ஆயுள் பெற்று அடுத்த புத்தகத்துக்குரிய ஆயத்தங்களை இன்றே செய்வார் என்று நம்பி எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி திரு மண் ஆசிரியர் சிவராஜா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு வாழ்த்துரையை வாசிப்பதற்காக நாங்கள் இப்போது அழைப்பது, இந்த வாழ்த்துரை பேராசிரியர் துரை மனோகரன் அவர்களுடையது. பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் தமிழ்துறை தலைவர். வாசிப்பவர் திருமதி வித்யா சுபாஸ்கரன், ஜெர்மனி தமிழ் கல்வி சேவை செயற்குழு உறுப்பினர்.
எல்லோருக்கும் வணக்கம். எழுத்தாளர் சந்திரகௌரி சிவபாலனின் வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம் ஜேர்மனிய நூல் அறிமுக விழாவிற்கான வாழ்த்துரை. பேராதனை பல்கலைக்கழகத்தில் எனது மாணவியாக விளங்கிய சந்திரகௌரி சிவபாலனின் இன்றைய நூல் அறிமுக விழா சிறப்பாக நடைபெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழத்தின் புலம்பெயர் எழுத்தாளர்களுள் ஒருவரான சந்திரகௌரி தமக்கென தனிப்பாதை வகுத்து செயல்பட்டு வருகிறார் என்பது அவரது எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் செயலாற்றலும் அவரை உலகம் முழுவதும் அறியச் செய்துள்ளது. அவரது எழுத்து பங்களிப்புகள் வாசகர் அவரை வியந்து பார்க்க வைத்துள்ளன. புகழ் பெற்ற புலம்பெயர் எழுத்தாளர்களுள் ஒருவராக அவர் உயர்ந்து வருகிறார். எதிர்காலத்திலும் அவரது நூல்கள் பல வெளிவர வேண்டும். எழுத்தாளர் சந்திரகௌரியை வாயார மனதார இச்சந்தர்ப்பத்தில் வாழ்த்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம் என்னும் இந்நூலின் அறிமுக விழா சந்திரகௌரிக்கு எழுத்துத்துறையில் மேலும் பல தென்பை ஊட்டுவதாக அமையும் என்பது திண்ணம். மட்டக்களப்பில் பிறந்து ஜெர்மனியில் வசியும் சந்திரகௌரியின் இந்நூல் யாழ்ப்பாண மண்ணில் வெளியிட்டது மகிழ்ச்சிக்குரியது. அவர் எல்லோராலும் நேசிக்கப்படுபவர் என்பதையே இது காட்டுகிறது. இவ்வெளியீட்டு விழாவை யாழ்ப்பாணத்தில் சிறப்பாக நிகழ்த்திய யாழ்ப்பாண வாணனும் அவரை சார்ந்தவர்க்கும் நமது பாராட்டுக்கு உரியவர்கள். இன்றைய அறிமுக விழாவிற்கு ஜெர்மனி கல்வி தமிழ்ச் சேவை நடத்துவது பாராட்டுக்குரியது. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் உரித்தாகுக. பேராசிரியர் துரை மனோகரன், முன்னாள் தமிழ்துறை தலைவர், பேராதனை பல்கலைக்கழகம். நன்றி.
நன்றிகள். தொடர்ந்து ஒரு கவிதை ஒன்று வாழ்த்துப்பாவாக இங்கே மலர இருக்கின்றது. அந்த வகையிலே கவிஞர், எழுத்தாளர், ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்க உறுப்பினர் திரு பசுபதி ராஜா அவர்கள்.
அனைவருக்கும் இனிதான மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அருமை சகோதரியார் கௌசியக்கா அவர்களுக்கு அவர்களின் சிறுகதையை சிறந்தாத்தி வணங்கிக் கொண்டு என் கவிதை இங்கே தருகின்றேன். ஈழக்கிழக்கில் உதித்து மேலை காற்றில் பறக்கும் சிந்தனை தேனி, நிச வழக்கில் கிடக்கும் வன்மத்தை அழிக்கும் எழுதுகோல் ஞானி, உள்ளத்தில் உறுதியான எழுத்தில் வல்ல வாய்மையை வளர்ப்பது இவர் பாணி, நாளும் நலம்பெற நாளும் உழைப்பது இவரின் இன்றியமையாத பணி. ஈழக்கிழக்கில் உதித்து மேலை காற்றில் பறக்கும் சிந்தனை தேனி, நிச வழக்கில் கிடக்கும் வன்மத்தை அழிக்கும் எழுதுகோல் ஞானி, உள்ளத்தில் உறுதியான எழுத்தில் வாய்மையை வளர்ப்பது இவர் பாணி, நாளும் நலம்பெற நாளும் உழைப்பது இவரின் இன்றியமையாத பணி. குணமிருந்தும் திருமணம் காணாத முதிர் கன்னிகளின் சோகப்புருவம், பணமிருந்தும் பாவியர்க்கு உதவா வெந்த மனங்களின் விஸ்வரூபம், அறிவும் திறமையும் இருந்தும் வாய்ப்பில்லாததால் உருகும் உறவுகளின் உன்னத உருவம், இவையாவும் வெள்ளை உடைகளுக்குள் கண்ணீர் கொட்டி கரையும் பருவம். குணமிருந்தும் திருமணம் காணா முதிர் கன்னிகளின் சோகப்புருவம், பணமிருந்தும் பாவியர்க்கு உதவா வெந்த மனங்களின் விஸ்வரூபம், அறிவும் திறமையும் இருந்தும் வாய்ப்பில்லாததால் உருகும் உறவுகளின் உன்னத உருவம், இவை யாவும் வெள்ளை உடைக்குள் கண்ணீர் கொட்டி கரையும் பருவம். பெண் மீது கொட்டும் இடியும் மழையும் கண் காட்சியாவது இன்றுதான் அதிகம். காலகாலமாக அடிமை பெண்களை தின்று கோலாகலமாக இருந்தது கொடுமைகளின் மன்று. இவர்களுக்காய் பேச இழட்டும் உங்கள் பேனா, இதுவே அக்கிரம் வென்றிட நான் காணும் கனா. பெண் மீது கொட்டும் இடியும் மழையும் கண் காட்சியாவது இன்றுதான் அதிகம். காலாகாலமாக அடிமை பெண்களை தின்று கோலாகலமாகிறது கொடுமையின் மன்று. இவர்களுக்காய் பேச இழட்டும் உங்கள் பேனா, இதுவே அக்கிரம் வென்றிட நான் காணும் கனா. அறிவியலில் உச்சம் தொட்டவள் அன்பு மகள் அனிதா, அடக்குமுறையால் அழிந்தாள் ஆசை மகள் ராஜலட்சுமி. அழகு ஒன்றுக்காய் பாழானாள் என் பாசமகள் சௌமியா. விடிவற்ற உலகில் வீறு கொண்டெழுந்த தாழ்வார பூக்கள், அடிவானத்திலேயே மௌனமாய் மறைந்த அற்புத பாக்கள். அறிவியலில் உச்சம் தொட்டவள் அன்பு மகள் அனிதா, அடக்குமுறையால் அழிந்தாள் ஆசை மகள் ராஜலட்சுமி. அழகு ஒன்றுக்காய் பாழானாள் என் பாசமகள் சௌமியா. விடிவற்ற உலகில் வீறு கொண்டெழுந்த தாழ்வார பூக்கள், அடிவானத்திலேயே மௌனமாய் மறைந்த அற்புத பாக்கள். உங்கள் புரட்சி எழுத்துக்களால் புதுமை நின்று உலவும், உங்கள் புரட்சி எழுத்துக்களால் புதுமை நின்று உலவும். எழுந்து எழுச்சி செய்தால் ஜெகமெங்கும் உன்னதம் பரவும்.
வளர்ந்து வரும் உங்கள் வழியில் இமயமும் கொஞ்சம், வளர்ந்து வரும் உங்கள் வழியில் இமயமும் கொஞ்சம், பெண்மை காப்பதுதான் உங்கள் கடமையாய் கெஞ்சும். தொடரட்டும் உங்கள் இலக்கிய பெரும்பணி, தகரட்டும் பெண்மையை பிடித்த பெரும்பணி. நன்றி, வணக்கம்.
கவிஞர் பசுபதிராஜா அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இப்போது நாங்கள் முதலிலே அழைத்தது போலவே அந்த நடன கலைஞர்களை கௌரவிக்கின்ற நேரம் இது. ஆரம்பத்திலே அந்த நடனத்தை தந்த கண்ணா அஞ்சலி பிகட் மற்றும் ராகுல் பைரவி பிகட் ஆகியோரை கௌரவிப்பதற்கு சங்கீத ஆசிரியை தர்மினி அவர்களை இப்போது இங்கே அரங்கத்திற்கு அழைக்கின்றோம். திலநாதன் அவர்கள் இப்போது அந்த கௌரவத்தை வழங்கி கௌரவிப்பார்கள். தந்த கண்ணா அஞ்சலி பிகட் அவர்களை கௌரவிக்கின்ற நேரம் இது. திருமதி தர்மினி திலநாதன் அவர்களால் அந்த கௌரவம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
பேர் தெரியாது.
சரியா தானே கண்ணா அஞ்சலி பிகட் தான், அப்புறம் சரியா தானே சொன்னீர்கள், அப்புறம் யோசிக்கிறேன்.
கண்ணா அஞ்சலியா?
அடுத்து ராகுல் பைரவி பிகட் அவர்களை தொடர்ந்து கௌரவிப்பு நடைபெறுகின்றது. நீங்கள் வாழ்த்திக் கொள்ளலாம்.
ஐரோப்பிய ஆய்வியல் மகாநாடு ஒன்று 3 வருடங்கள் நடைபெற்றிருக்கிறது. மூன்றாவது வருடம் அவரை அழைத்திருந்தோம். நான்காவது ஆய்வியல் மகாநாடை ஜெர்மனியில் நடத்துவதற்குரிய அனுமதி தந்திருக்கிறார்கள். இங்கு புத்திஜீவிகள் நிறைந்த ஒரு மண்டபம். ஆகவே நாங்கள் ஆய்வியல் மகாநாட்டினுடைய ஒரு பிரதிநிதியாக வருகை தந்ததன் காரணமாக அவருக்கு இந்த பொன்னாடையை போத்துவதன் மூலமாக இந்த ஆய்வியல் மகாநாடு நான்காவது மகாநாட்டில் இணைந்து செயற்படுவதற்கு ஒரு அழைப்பு சார்பாக இந்த பொன்னாடை அவருக்கு போத்துகின்றோம். அதே நேரத்தில் திருவாளர் ஜீவகன் அவர்களும் இருக்கிறார்கள் எங்களுடைய ஆய்வியல் மகாநாட்டில். திருவாளர் உங்களுடைய கணவர் சிவபாலன் அவர்களையும் தயவு கூர்ந்து மேடைக்கு விரைந்து வருமாறு அழைக்கிறோம்.
திரு சிவபாலன் அவர்களும் ரமேஷ் அவர்களால் கௌரவிக்கப்பட்டார். அடுத்த கௌரவத்தையும் வழங்குங்கள்.
உலக வரலாற்றில் முன்னுதாரணமாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே அவருக்குரிய கௌரவமாக உங்களுடைய கரங்கள் அவரை காதலிக்கட்டும்.
நன்றி ரமேஷ். இன்றைய இந்த நிகழ்வை அனுசரணை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் லக்கி ஃபிளைஸ் ஸ்தாபனத்தினர். இங்கே சிரம்பட நிழல் படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ரகுராம் அவர்களுக்கும் நன்றிகள்.
மணி பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதி வருபவர், யூடியூப் மூலம் 2 லட்சத்திற்கு மேற்பட்ட தொடர்பாளர்களை கொண்டிருப்பவர், பல குரல்களில் பேசக்கூடிய திறமை மிக்கவர். இவர் வேறு யாருமல்ல, திரு சிவ வினோபன் அவர்கள். வாருங்கள்.
ஓம் பூர்புவஸ்வாஹ தத்சவித்ரோ வரேண்யம் பார்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். இப்பொழுதிலிருந்து அடுத்ததாக வர இருக்கின்ற ஒரு சில நிமிடங்கள் நான் பேச இருக்கின்ற இந்த சிற்றுரையில் ஏதேனும் பிழை ஏற்படாமல் இருப்பதற்காகவும் பொற்றுவை சொற்றுவை பொற்றுவை அனைத்தும் கலந்து என் சிற்றுரை நல்லுரையாக ஆக வேண்டும் என்பதற்காக என் பெருமான் விநாயகனை வேண்டிக் கொண்டு இந்த சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். நான் மேடைக்கு ஏறுவதற்கு முன்பாகவே திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் என் காதை கடித்துத்தான் அனுப்பி வைத்தார். சிவவினோபன், அன்பு சகோதரனே, தயவு செய்து கொஞ்சமாக பேசுங்கள், 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடத்துக்குள் பேசிவிடுங்கள், அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இப்பொழுது ஒரு பேச்சாளர் மிகவும் கோபமாக பேசிவிட்டு சென்றார். அந்த 2 பெண்கள் அழகாக ஆடினார்கள். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது 2 பெண்கள் அழகாக ஆடினார்கள். அவர்களுக்கு ஒரு கைதட்டலை கொடுங்கள் தயவு செய்து. அந்த 2 பெண்களுக்கு நன்றாக ஒரு கைதட்டலை. ஏனென்றால் அந்த 2 பெண்களை போன்று என்னுடைய மனமும் இந்த மேடையில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. என் எதிரில் பாரதியார் இருக்கின்றான், அங்கு விபுலானந்தர் இருக்கின்றார், திருவள்ளுவர் இருக்கின்றார், பல கதிரைகள் காலியாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இறுதியாக பேசுபவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய கடினமான விடயம் என்னவென்றால், தங்கி இருப்பவர்களுக்கு மட்டும் பேசுகின்ற பேச்சாக அமைந்திருக்கும். தங்கி இருப்பது என்றால் என்ன தெரியுமா? தங்கம். பேச்சாளர்களுடைய அனல், அந்த அனலில் உருகி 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 ஒரு சிலர் சென்று விடுவார்கள். இறுதியாக எஞ்சி இருப்பவர்கள் தான் தங்கத்துக்கு உவமையானவர்கள். அந்த தங்கம் தான் நீங்கள் அனைவரும். உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பக்கத்தில் பாரதியார் இருப்பது போன்று எனக்கு தெரிகின்றது. இப்பொழுது இன்றைய தலைப்புக்கு வருவோம். திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களை பற்றி பேச இருக்கின்றேன். இன்றைய தினம் எதற்கு சிறப்பு வாய்ந்த தினம் தெரியுமா? திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் அவருடைய குழந்தையை உங்கள் மத்தியில் கொண்டு வந்து விட்டிருக்கின்றார். ஆம், வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம். அனைவரும் ஏன் இதை சோகமாக பார்க்கின்றீர்கள், அல்லது காமமாக பார்க்கின்றீர்கள், அல்லது ஒரு காதலாக பார்க்கின்றீர்கள்? வெள்ளை உடை தெளிவாக கூறுகின்றார். உடை என்றால் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு உடை இருக்கின்றது, மொழி. அந்த மொழிகளில் தமிழ் மொழி முதல் மொழி, வெள்ளை மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி அந்த வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம். ஒவ்வொரு பருவங்களும் அந்த தமிழ் மொழியில் கரைந்து கொண்டிருக்கின்றது. என் பார்வையில் அதுதான் தெரிகின்றது.
இப்பொழுது முதல் ஒரு பேச்சாளர் கோபமாக அதிக நேரம் பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதை பற்றி பார்ப்போம். ஏனென்றால் முன்பொரு காலத்தில் ஒரு பேச்சாளர் ஒருவர் உரை ஆற்றுவது என்று கூறுவார்கள். ஆற்றுவது என்றால் நல்லா தேத்தனி ஆற்றுவது தெரிந்தானே, வீட்டில் அம்மா ஆற்றுவார் நன்றாக, தேத்தனி ஆற்றுவர் என்று கூறுவார்கள். அதே போன்று உரை ஆற்றுவது என்று கூறுவார்கள். ஒரு பேச்சாளர் உரையாற்றி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது நீண்ட நேரமாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். கடிகாரத்தை பார்க்க மறந்து விட்டார். நீண்ட நேரமாக ஆற்றிவிட்டு திடீரென்று கடிகாரத்தை பார்த்துவிட்டு கூறினார், அன்பர்களே, நண்பர்களே, நான் நீண்ட நேரமாக உரையாற்றி விட்டேன், மன்னிக்கவும், நான் என் கடிகாரத்தை பார்க்க மறந்து விட்டேன் அப்படி என்று கூறினார். நான் அதனால் இப்பொழுதே என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் அப்படி என்றும் கூறினார். அந்த முன்னுக்கு பார்வையாளரில் இருந்து 4வது படியிலிருந்து ஒருவர் எழுந்து கூறினார், ஐயா, ரொம்ப பரிதாபமாக, ஐயா, நீங்கள் கடிகாரத்தை பார்க்க மறந்தீர்கள், பரவாயில்லை, பக்கத்தில் இருக்கின்ற காலண்டரையாவது பார்த்திருக்க கூடாதா? மாசக்கணக்கில் பேசிக் கொண்டிருக்கின்றார் அந்த பேச்சாளர். ஏனென்றால் தமிழ் மொழியில் அத்தனை அமிர்தங்கள் இருக்கின்றது. அந்த அமிர்தங்களை எடுத்து எடுத்து பேச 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 வந்து கொண்டே இருக்கும். அதனால் தமிழ் பேச்சாளர்களால் தங்களுடைய பேச்சை மிக விரைவாக முடித்துக் கொள்ள முடியாமல் ஒரு தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நான் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால் ஒரு துண்டு. ஏனென்றால் அவரால் மட்டும்தான், நான் இந்த ஜெர்மன் மண்ணில் பார்த்தவர்களில் அவரால் மட்டும்தான் 5 நிமிடம் என்றால் 5 நிமிடம் சரியாக பேசுவார். ஒரு நாளிகை கூட கூடாது குறையாது. 10 நிமிடம் என்றால் 10 நிமிடம் சரியாக பேசுவார், ஒரு நாளிகை கூட கூடாது குறையாது. எப்படி செய்கின்றார் என்று எனக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு நாள் வெட்கத்தை விட்டு, சக போட்டியாளனாக சக ஒரு கலைஞனாக இருந்தாலும் வெட்கத்தை விட்டு கேட்டுவிட்டேன், எப்படி உங்களால் மட்டும் இப்படி முடிகின்றது, சரியாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் பேசுகின்றீர்கள்? அவர் கூறினார், நான் வீட்டில் வைத்து என்ன பேசப் போகின்றேன் என்பதை முதலில் எழுதிக் கொள்வேன், அதை அந்த நேரத்துக்கு ஏற்றால் போல் கத்தரித்துக் கொள்வேன். 5 நிமிடம் என்றால் 5 நிமிடத்துக்கு தெளிவாக பேச எடுத்த விடயத்தை பேசிவிட்டு சென்று விடுவேன் என்று கூறினார். இவ்வளவு அழகான விடயம். பல பேச்சாளர்கள் நான் கற்றுக்கொண்டதை போன்று கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அவரை நான் எங்கே பார்த்தேன் என்ற விடயத்தை கூற வேண்டும். வெற்றிமணி முற்றத்தில் நான் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களை காண்கின்றேன். வெற்றிமணி பத்திரிகை ஒரு இளைஞனால் நடத்தப்படுகின்ற பத்திரிகை. அந்த இளைஞன் வேறு யாரும் இல்லை, எதிரில் அமர்ந்திருக்கின்றார். நீங்கள் பார்த்தால் ஏதோ 60க்கு மேற்பட்ட வயது உடையவர் போன்றிருக்கும், கேட்டால் கூட 60க்கு மேலாக ஒரு இலக்கத்தை தான் கூறுவார். இருந்தாலும் அவருடன் அரை மணித்தியாலம் பேசி பாருங்கள், 20 வயது இளைஞன். அப்படிப்பட்ட இளையவருடைய வெற்றிமணி முற்றத்தில் நான் 2 வருடங்களுக்கு முன்பாக திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களை சந்திக்கின்றேன். அப்பொழுது அவர் அவருடைய தங்கையோடு வந்திருந்தார், இளைய தங்கையோடு.
நான் அவருடன் கதைத்துக் கொண்டிருந்தேன். சிறிது நேரத்திலேயே எனக்கு தெரிய வந்தது அவருக்கு திருமணமாகிவிட்டது என்று. அவர் கூறினார், எனக்கு ஒரு மகளும் இருக்கின்றார் என்று கூறினார். நான் அப்பொழுது கேட்டேன், வீட்டிலிருந்து யாரையும் கூட்டி வரவில்லையா அப்படி என்று கேட்டேன். இல்லை, அவருக்கு வேலை, அவர் இன்று வர முடியும், வழமையாக அவர்தான் என்னை கொண்டு வந்து விடுவார், அவர் வரவில்லை, மகள் தான் வந்தார் என்னுடன் என்று. எங்கே உங்களுடைய மகள் என்று கேட்டேன். இந்த பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றார். எனக்கு அப்படி ஆச்சரியமாக போய்விட்டது. நான் இதுவரையும் தங்கி என்று நினைத்துக் கொண்டிருந்தது அவருடைய மகள். 20 வயதுக்கு மேற்பட்ட ஒரு இளம் பெண்ணின் தாயார் இவ்வளவு இளமையாக இருக்கின்றாரே, எப்படி சாத்தியம் அப்படி என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. எப்படி என்றால், முன்னோர் காலத்தில் அரச சபை வைத்தியர் ஒருவர் மாத்திரை ஒன்று கண்டுபிடித்தார், மருந்து. அந்த ஒரு மாத்திரையை சாப்பிட்டால் ஒரு வயது குறைந்து விடுமாம். அப்படி என்றால் அந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த நாட்டின் அரசி, 50-55 வயது இருக்கும் அந்த அரசி வந்து அனைத்து மாத்திரைகளையும் வாங்கி கொண்டு சென்று விட்டார். சென்று அடுத்த நாள் தன்னுடைய பேர குழந்தையை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டு ஓடி வந்து ஓடி வந்து வைத்தியா வைத்தியா எங்கே வைத்தியா எங்கே நிற்கின்றாய் அப்படின்னு சொல்லி மிகவும் பதட்டமாக கத்தினார். வெளியில் வந்த வைத்தியர் கேட்டார், யாரம்மா நீ, உனக்கு என்ன வேண்டும்? ஏனென்றால் 20 வயது பெண் வந்திருக்கின்றார். நேற்றைய தினம் 55 வயது கிழவியாக வந்த அரசி இன்றைய தினம் 20 வயது இளம் பெண்ணாக வந்து நிற்கின்றார். அப்பொழுது அந்த வைத்தியன் கேட்கின்றான், யாரம்மா நீ, உனக்கு என்ன வேண்டும்? ஏ வைத்தியனே, நான் தான் நேற்றைய தினம் வந்த அரசி. உன்னுடைய மருந்தை நான் ஒரு ஆர்வ கோளாற்றில் 30-35 மருந்து குளிசைகளை போட்டுவிட்டேன், அதனால் 20 வயது இளம் பெண்ணாக மாறிவிட்டேன் அப்படி என்று கூறினார். வைத்தியர் உடனே கேட்டார், இது சந்தோஷமான விடயம் தானே அரசி, ஏன் இதற்கு நீங்கள் இவ்வளவு கவலைப்படுகின்றீர்கள்? அதற்கு அரசி சொன்னார், அடே மோட்டு வைத்தியா, என்னுடைய புருஷன் இந்த நாட்டின் அரசன், அந்த கூறுகட்ட மனுஷன், அந்த 60-65 மாத்திரைகளை போட்டுவிட்டது, கையில் இருக்கும் குழந்தை தான் இந்த நாட்டின் அரசன், எப்படியாவது காப்பாற்றுங்கள் அப்படி என்று சொல்லி கத்தினார். அதே போன்று திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களுடைய வீட்டில் ஏதாவது மாத்திரைகளை ஒளித்து வைத்திருக்கின்றாரா என்று ஒரு முறை தேடி அவருக்கு தெரியாமல் வீட்டுக்கு சென்று பார்க்க வேண்டும். சில வேளைகளில் அந்த மாத்திரைகள் இருந்தால் திரு சிவபாலன் அவர்கள் கை குழந்தையாக கௌசி அவர் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களுடைய இடுப்பில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். சரி, இப்பொழுது முக்கியமான விடயத்துக்கு இன்னொன்றுக்கு வருவோம். என்னவென்றால் கல்வி சேவை. கடந்த ஒரு மேடையில் நான் அவரை பற்றி பேச மறந்துவிட்டேன். யாரென்றால் ஸ்ரீ ஜீவகன் அவர்கள். அவருடைய பெயரை கேட்டவுடன் மிகவும் இளமையாக இருந்தது. நான் நினைத்தேன் ஏதோ 20-25 வயது மதிக்கக்கூடியவராக இருப்பார் என்று. நேரில் பார்க்கும் பொழுது அவருடைய குணம் ரீதியாகவும் பழகின்ற விடயம் ரீதியாகவும் அவர் உண்மையிலேயே 20-25 வயது மதிக்கக்கூடிய இளைஞனாகத்தான் இருக்கின்றார். ஏனென்றால் தமிழ் மொழியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த இளமை என்பது காலம் காலமாக வாழ்க்கை முடியும் வரையும் இருக்கின்றது அவர்களுடன்.
அதனால் தான் நான் உங்களுக்கு கூறுகின்றேன், தமிழ் மொழியில் வாழுங்கள், நீங்களும் வாழ்நாள் முழுவதும் இளைஞர்களாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட இளையவர், அவரிடம் எனக்கு மிக பிடித்த விடயம் ஒன்று இருக்கின்றது. என்னவென்றால், ஒரு 40,000 ரூபாய்க்கு ஒரு BMW வாங்குகின்றார் என்று வையுங்கள், ஒரு மிகப்பெரிய காரை வாங்குகின்றார், மகிழ் ஊர்தியை வாங்குகின்றார். அந்த மகிழ் ஊர்தியை தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து ஓடி பழகென்று யாராவது கொடுப்பார்களா? அவர் கொடுப்பார். அந்த குழந்தை அந்த காரை எடுத்துக்கொண்டு சென்று மோதி முட்டி மோதி அதில் கற்றுக்கொண்டு அதை திருத்தி அதை ஓடுகின்றது. எப்படி தெரியுமா? கல்வி சேவைக்கு இளையோர்களை மேடையில் ஏற்றி எழுத்துப்பிழை விட்டாலும் பரவாயில்லை, சொற்பிழை விட்டாலும் பரவாயில்லை, நீயே பேசு, நீயே கற்றுக்கொள்ளு என்று ஒவ்வொரு இளைஞர்களையும் மேடையில் ஏற்றி விடுகின்றார் அல்லவா? அவருடைய மனது யாருக்கும் வராது. பலருக்கு இல்லை, தனக்கு பெயர் கிடைத்து விட வேண்டும் என்று பலர் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள், நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அவருடைய இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் இன்றைய தினம் இந்த புத்தக வெளியீடு அவருடைய குழந்தையை வெளியிட்டிருக்கின்றார். அதை வாழ்த்துவதற்காக நான் வந்து வரவில்லை. ஏனென்றால் சக கலைஞனாக அந்த குழந்தையின் ஆற்றலை பார்த்து ரசிப்பதற்காகவும் அந்த குழந்தையின் ஆற்றலை உணர்வதற்காகவும் வந்திருக்கின்றேன். மற்றும் இன்றைய தினம் இளையோர்கள் இன்னொரு கடைசியாக முடிப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய விடயத்தை கூறி முடித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்திருந்த பொழுது இளையோர்கள் அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள், தாங்கள் பொங்கல் விழா வைக்கின்றோம் வருவீர்களா என்று கேட்டிருந்தார்கள். அந்த பொங்கல் விழாவுக்கு இளையோர்கள் அவர்கள் இந்த நாட்டில் ஒரு இளையோனாக தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அவன் அவ்வாறு ஒரு ஊக்கத்தோடு வருகின்றான் என்றால் அதற்கு காரணமும் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் போன்ற எழுத்தாளர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்று கூறி இந்த சொர்க்கத்தை எனக்கு திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் தந்திருக்கின்றார். ஏன் இதை சொர்க்கம் என்று கூறுகின்றேன் என்றால், சமஸ்கிருதத்தில் ரெண்டு வார்த்தைகள் இருக்கின்றது, சொர்க்கம், நரகம். சா வர்க்கம், ந ரகம். சம வர்க்கத்தில் இருப்பவர்கள் வாழ்கின்ற இடம், இருக்கின்ற இடம் சொர்க்கம். தமிழ் என்ற மொழி மூலமாக சம வர்க்கத்தில் நாங்கள் அனைவரும் இந்த இடத்தில் இருக்கின்றோம், சொர்க்கத்தில் இருக்கின்றோம். இந்த சொர்க்கத்தை எனக்கு தந்திருக்கின்ற திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களுக்கு மிக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, சந்திரகௌரி 11ஆம் திகதி வருகின்ற 11ஆம் திகதி பாரதியாருக்கு பிறந்த நாள் வருகின்றது. பாரதியார் சந்திரகௌரி சிவபாலன் அவர்களுடைய உறவினர் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? அனைவர் பலருக்கு தெரியாத ஒரு விடயம். பாரதியார், தமிழுக்கு தொண்டாற்றிய பாரதியார் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களுடைய உறவினர். பாரதியின் தாய் தமிழ், திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களுடைய தாயும் தமிழ். ஒரே தாய்க்கு பிறந்த இரண்டு குழந்தைகள் பாரதியும் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி வினோ. அருமையான ஒரு சிறிய பேச்சை கேட்டோம். எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கின்றது, ஒரு புறம் சந்தோஷமாக இருக்கின்றது. இளம் சமுதாயம் தமிழில் இப்படி சரளமாக பேசுவது என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயம். ஆனால் உங்களை போன்றவர்களை பார்த்து வருகின்ற அடுத்த சந்ததியினர் நிச்சயமாக இதை விடமாட்டார்கள். அந்த நம்பிக்கை நிச்சயமாக பிறக்கின்றது.
எங்களுக்கெல்லாம் பெருமை. ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு காலகட்டத்திலே நீண்ட காலமாக நாங்கள் தான் ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று நினைச்சு கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே இப்போது அடுத்த ஒரு தலைமுறை அதை கையில் எடுத்திருப்பது என்பது நிச்சயமாக பாராட்ட வேண்டிய ஒன்று. பாராட்டுகள்.